Hi all, welcome to food for all. இன்றைக்கி நம்ம சேனலில் கருணக்கிழங்கு புளிக்குழம்பு ரெசிபி தான் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு வெந்தயம் தாளிச்சிக்கலாம். நான் ஆல்ரெடி இந்த கடாயில் பொரியல் பண்ணேன், அதனால தான் அது அப்படி இருக்குது. கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுமே இதில் ஒரு 10-15 பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பூண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளியை நல்லா பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் தக்காளியை அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். புளிக்குழம்புக்கு அரைச்சி சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுறலாம். நான் இன்றைக்கி 2 கருணக்கிழங்கு எடுத்து அதை குக்கரில் ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்திருக்கேன். இந்த அளவு வந்து 2 to 3 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். கருணக்கிழங்கு கொஞ்சம் வெந்தால் போதும். அதை வந்துட்டு நீங்கள் எடுத்து தொலி உரித்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ மசாலாலாம் சேர்த்துடலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். இது வந்து 3 பேருக்கான அளவு. நீங்கள் உங்களோட அளவுக்கு தக்கன கூட்டவோ குறைச்சிக்கவோ செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துட்டு காரத்துக்கு ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம், அதிலே கொஞ்சமாக காரம் இருக்கும். இப்போ ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். ஒரு எலுமிச்சப்பழ சைஸ் புளியை நான் நல்லா தண்ணியில் கரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணியும் ஊற்றி குழம்ப மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுறலாம். லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கருணக்கிழங்கு சேர்த்தா போதும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதில் ஒரு 1/4 ஸ்பூன் நாட்டு சக்கரை இல்லை ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துட்டு குழம்பு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். இப்போ நான் கருணக்கிழங்கை லைட்டாக பிசைஞ்சு வச்சுருக்கேன். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போடுறத விட இந்த மாதிரி பிசைஞ்சு சேர்த்தோன்னா அது குழம்பு கூட நல்லா மிக்ஸ் ஆகி சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டால் குழம்பு ரெடி ஆயிரும். இந்த வெயிலுக்கு இந்த கருணக்கிழங்கு புளிக்குழம்பு ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.